Hi, hello, வணக்கம். This me Doctor Pavithra, Homoeopathy Consultant and Medical Astrologer. இன்னைக்கு வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மூன்று முக்கிய கிரக பயிற்சிகள் இருக்க போகுது அப்படின்றத பார்த்துருந்தோம். அதில் சனி பகவான் பயிற்சியும் குரு பயிற்சியும் பார்த்தாச்சு. லாஸ்ட் பட் not least அப்படின்னு சொல்கிற மாதிரி வந்துட்டு ராகு கேது பயிற்சி பார்க்க போகிறோம். ராகு பகவானும் கேது பகவானும் எப்போ பயிற்சி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடத்தில் வைகாசி மாதம் நான்காம் தேதி, அதாவது இங்கிலீஷ்க்கு வந்துட்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி ஈவினிங் வந்துட்டு ஃபைவ் ஓ கிளாக் சண்டே அன்னைக்கு, அதே ராகு காலத்துலேயே வந்துட்டு ராகு கேது பயிற்சி இருக்க போகுது. ஸோ இந்த ராகு கேது பயிற்சி நம்மளுடைய ரிஷபராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். இது ரிஷப ராசி ரிஷப லக்னம் ரெண்டுக்குமே நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஆஹ் ராகு பகவான் எங்கே வரார் அப்படின்னு பார்த்தோம்னா பத்தாம் இடத்திற்கும் கேது பகவான் வந்துட்டு நான்காம் இடத்திற்கும் பயிற்சியாக போறார். பொதுவாகவே ராகு கேது பயிற்சி வந்துட்டு ரொம்ப வலிமையான பயிற்சி. ஏன்னா நிறைய சம்பவங்களை நான் நிகழ்த்தக்கூடிய பயிற்சியாகவும் இந்த ராகு கேது பயிற்சி இருக்கும். ஸோ இந்த ராகு கேது அப்படின்றது வந்துட்டு சாயா கிரகங்கள், சர்ப கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த அஸ்ட்ராலஜியில் வந்துட்டு ஒரு பழமொழி இருக்கு, பாம்பை பிடித்து பலனை சொல் அப்படின்ற பழமொழி இருக்கு. ஸோ ராகு பகவானுக்கும் கேது பகவானுக்கும் அவ்வளோ முக்கியத்துவம் இருக்கு. ஏய் இதுல ஒரு சிறப்பு என்னன்னா, ராகு கேதுக்கான ஒரு மிக சிறப்பான விஷயம் என்னன்னா, எல்லா கிரகங்களுமே கிளாக் வைஸ்ல தான் வந்துட்டு அவங்களோட சுழற்சி இருக்கும் பயணம். ஆனா ராகு பகவானும் கேது பகவானும் எப்பயுமே ஆன்டி கிளாக் வைஸ்ல எதிர் திசையில தான் வந்துட்டு அவங்க எப்பயுமே பயணம் செய்வார்கள். ராகுவோட ப பயிற்சியும் கேது பயிற்சியும் எப்போ வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை, அதாவது பதினெட்டு மாதத்திற்கு ஒரு தடவை தான் வந்துட்டு ராகு கேது பயிற்சி இருக்க போகுது. ஸோ இப்போ வர மே பதினெட்டாம் தேதி திருக்கணித ப பஞ்சாங்கத்தைப்படி பயிற்சி இருக்க போகுது. இந்த பயிற்சி ரிஷப ராசிக்கு என்ன மாதிரி நல் பலன்களை கொடுக்க போகுது அப்படின்ற பார்க்கலாம். ரிஷப ராசிக்கு ராகு கேது பயிற்சி கொடுக்கக்கூடிய நல்ல பலனை விட சனி பகவான் பயிற்சியும் குரு பயிற்சியும் மிக சிறந்த நல்ல பலனை கொடுக்க போகுது. இந்த ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ராசியில ஒரு ஃபர்ஸ்ட் நம்பர் ஒன் ராசி எதுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பா ரிஷப ராசியா தான் இருக்கும். ரிஷப ராசிக்கு இந்த கிரக பயிற்சியிலே சனி பயிற்சியும் குரு பயிற்சியும் சூப்பரா இருக்கு. ஸோ இப்போ ராகு கேது பயிற்சி எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு ராகு பகவான் பயிற்சியா இருக்கார். அதே மாதிரி இந்த சாயா கிரகங்கள் சர்ப கிரகங்கள் வந்துட்டு மூன்று ஆறு பத்து பதினொன்று அப்படின்னு சொல்லக்கூடிய உபஜய ஸ்தானத்துல இருக்கும்போது ரொம்ப நல்ல மேன்மையான பலனை கண்டிப்பா செய்வாங்க. ஸோ உங்களோட தொழிலில் வந்துட்டு நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி இது நாள் வரைக்குமே ரிஷப ராசியில இருக்கவங்களுக்கு எனக்கு தொழிலே அமையல, எனக்கு வேலையே கிடைக்கல அப்படின்னு சொல்றவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த காலகட்டத்துல கண்டிப்பா தொழில் அமையும், உங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை கொடுக்கக்கூடிய ஆண்டா கண்டிப்பா ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி மூலமா கண்டிப்பா நடக்கும்.
அதே மாதிரி ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களோட பிஸ்னஸ் வந்துட்டு அடுத்த கிரேட் அப்கிரேட் ஆகிறதுக்கான விஷயமா இருக்கும். இப்போ பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம், சிம்பிளாக தான் பண்ணுறோம் அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பெரிய போர்டாக வச்சு உங்களோட பிஸ்னஸை ப்ரமோட் பண்ணுறது, விசிட்டிங் கார்டு போடுறது, அந்த மாதிரி உங்களோட பிஸ்னஸில் அப்கிரேட் விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய காலமாக கண்டிப்பாக ரிஷபராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியில் இருக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்துட்டு வெளியூர், வெளி மாநிலம், அப்ராட் போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் கிடைக்கக்கூடிய காலமாகவும் இது ரிஷபராசிக்கு இருக்கும். இப்போ ரிஷபராசிக்காரர்கள் ஆல்ரெடி வந்துட்டு அப்ராட்ல தான் இருக்காங்க அப்படின்னா வந்துட்டு அவங்களுக்கு பெர்மனன்ட் ரெசிடென்ஷியல், அதாவது பிஆர் கிடைக்கக்கூடிய காண்டாவும் இந்த ராகு பயிற்சியில் உங்களுக்கு இருக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றம், வளர்ச்சி எல்லாமே கிடைக்கக்கூடிய ஆண்டா இந்த தொழில் வகையில நல்ல முன்னேற்றம், வளர்ச்சி எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஆல்ரெடி ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இப்போ எக்ஸ்ட்ரா வந்துட்டு ஒரு பிரான்ச்சஸ் மாதிரி பிஸ்னஸ் பண்றதுக்கான காலமாகவும் இது உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். ரிஷபராசிக்கு நான்காம் இடத்துல வந்துட்டு கேது பகவான் வராரு. அப்ப நீங்க வந்துட்டு உங்களோட வண்டி வாகனம் விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி வந்துட்டு வீடு கட்டுறது இல்லாட்டி வீடு வாங்குறது, இந்த மாதிரி வீடு சார்ந்த விஷயங்களையும் ரொம்ப கவனமா இருக்கும். இப்போ ஒரு நீங்க ஒரு நிலம் வாங்குறீங்க அப்படின்னா வந்துட்டு அந்த ப்ராப்பர்ட்டியில ஏதாவது ஒரு வில்லங்கம் இல்லாட்டி ஏதாவது சிக்கல் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த அந்த இடமே எப்படின்னா குறுகிய இடமா இருக்கணும். அந்த வீட்டுக்கு போற வழியே வந்துட்டு ரொம்ப குறுகலா இருக்கணும். இல்லாட்டி அந்த வீடே ரொம்ப குறுகலான வீடாகவும் இருக்கிறதுக்கான அமைப்பா இருக்கும். நான்காம் இடத்துல கேது பகவான் இருக்கிறது. கேது வந்துட்டு ஒரு குறுகிய இடம், ரொம்ப நுணுக்கமான விஷயங்கள். ராகு அப்படின்னு வச்சுக்கோங்க, நான்கு நான்காம் இடத்துல ராகு இருந்துச்சுன்னா அது வந்துட்டு ஒரு பெரிய பிரம்மாண்டமான வீடு அப்படின்னு சொல்லலாம். இப்ப கேது பகவான் இருக்கனால ரொம்ப சின்ன வீடு, குறுகிய வீடாக தான் இருக்கும். ஸோ வீடு, நிலம் சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப கவனிச்சு வாங்க வேண்டியது ரொம்ப அவசியமா இருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி நான்காம் இடம் அப்படின்றது வந்து தாயாரையும் குறிக்கும். ஸோ அம்மாவோட ஹெல்த்லேயும் கவனமா இருக்கணும் இந்த ரிஷபராசிக்காரர்கள். நெக்ஸ்ட் நான்காம் இடம் அப்படின்றது படிப்பையும் குறிக்கும். ஸோ குழந்தைகள் வந்துட்டு படிப்புல இன்னும் நிறைய கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டியிருக்கும். என்ன மாதிரி படிக்கலாம் அப்படின்னா வந்துட்டு கெமிக்கல் அனலைசிஸ் இல்லாட்டி வந்துட்டு இண்டஸ்ட்ரியல்ஸ், அந்த மாதிரி வந்துட்டு நுணுக்கமான விஷயங்கள் என்னென்னவோ ஆராய்ச்சி பண்ணி படிக்கக்கூடிய விஷயங்கள், ரிசர்ச் ரிலேட்டட் அந்த மாதிரி பண்றது மிக சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் பண வரவு, மணி ஃப்ளோ எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா அது வந்து மிகச்சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி நான்காம் இடத்துல கேது பகவான் இருக்கனால ஹெல்த்தில் வந்துட்டு ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். என்ன மாதிரி வழிபாடு பண்ணலாம் இந்த ராகு கேது பயிற்சிக்கு ரிஷபராசிக்காரர்கள் அப்படின்னா பிள்ளையார் பட்டி சென்று வழிபடுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இல்லாட்டி பிள்ளையார் பட்டியே என்னால் போக முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க பிள்ளையார் கோவில் வந்துட்டு விநாயகர் கோவில் வழிபாடு செய்கிறது உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்மளோட ASTRO VENNILA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you so much.